Hello viewers, welcome back to our channel Thirumalai Vasa. Already வந்து நம்மளுடைய சேனல் நேம் வந்து தரங்கை பிரித்தீஸ்னு இருந்துச்சு. அது திருமலை வாசான்னு சொல்லி வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லா தோழிகளுக்குமே ரொம்பவே நன்றி. வீடியோ பார்க்குறவங்க வந்து தயவு பண்ணி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எனக்கும் கொஞ்சம் வந்து மோட்டிவேட்டடாக இருக்கும். இது வந்து சனிக்கிழமை மார்னிங் வந்து நான் செஞ்ச வந்து பூஜை வேலைகள் தான். வாசல்லாம் எல்லாத்தையும் வந்து ஃபுல்லாகவே வந்து க்ளீன் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து மொதல் நாள் ரொம்பவே மழை, அதனால வந்து ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணவே ஒரு ஒன் ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. அதோட வந்து நான் கோலம் போடுற இடத்துல எப்போதுமே காவியை தடவி இல்லைன்னா மஞ்சள் தடவி கோலம் போடுவேன். இன்றைக்கி வந்து காவியை தடவி விட்டுட்டேன். அதுக்காட்டி காயை கட்டி போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். மணி வந்து பார்த்தா கொஞ்சம் மணி ஆறு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதோட வந்து வாசப்படியெல்லாம் வந்து நல்லா காஞ்சிருச்சு. அதை விட வந்து எங்கே பார்த்தாலும் வந்து கோலம்லாம் வந்து அழகாக போட்டு விட்டுட்டேன். படியிலலாம் கலர் பொடியால் மஞ்சள் குங்குமத்தையும் அப்படியே வந்து வச்சு விட்டுட்டேன். பார்க்க ரொம்ப அழகாக பார்க்க மங்களகரமாகவே இருக்கும். நேற்று வெள்ளிக்கிழமையும் வந்து எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணி கோலம் போட்டாலும் மழை பெஞ்சுன்னு சொல்லிட்டு எப்போதும் இன்றைக்கி சனிக்கிழமை, அது புரட்டாசி மாதம்னு சொல்லிட்டு பூஜைகள் வேலைகள்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்து சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணிட்டேன். புரட்டாசி சனிக்கிழமை மட்டுமில்லை, எல்லா சனிக்கிழமையிலையும் வந்து நம்ம வீட்டில் வந்து எப்போதுமே பூ விரதம் வந்து இருக்கிறது வழக்கம்தான். அதோட சின்னதாக வந்து ஒரு சங்கு ஒன்று வரைஞ்சி விட்டுட்டு, ஏதாவது எனக்கு தெரிஞ்ச இதெல்லாம் தெரிஞ்சு நானாக வந்து திங்க் பண்ணி போடுறது தான். சும்மா சிம்பிளாக வந்து ஒரு கோலத்தை வந்து தாமரை அப்படியே வரைஞ்சி விட்டு சங்கு அப்படியே வரைஞ்சி விட்டுட்டேன். அதில் வந்து லைட்டாக வந்து கலர் கொடுத்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் குங்குமம் அந்த கலர் வச்சா பார்க்கவே கொஞ்சம் சூப்பராக இல்லைனாலும் கொஞ்சம் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அதோட வந்து துளசி மாடத்தையும் வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு அதுக்கும் வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் வந்து வச்சு விட்டேன். காலையில் வந்து ஃபஸ்ட்டு வந்து துளசி பூஜை பண்ணிட்டேன். ஏன்னா பெருமாளுக்கு வந்து ரொம்ப உகந்ததே வந்து துளசி தான். அதனால் துளசி பூஜை வந்து காலைல வந்து வாசலில் வந்து பண்ணி விட்டுட்டேன். அப்படியே வந்து செடிக்கும் வந்து துளசி இலைக்கும் வந்து குங்குமம் வைக்கணும், அதையும் வச்சு விட்டு கிருஷ்ணருக்கும் வந்து எடுத்துகிட்டு போய் வந்து அந்த சிலையெல்லாம் வந்து சுத்தமாக வந்து ஜலத்தால் க்ளீன் பண்ணிவிட்டு அவருக்கும் வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு பூவெல்லாம் போட்டு அவரையும் வந்து அலங்காரம் பண்ணிட்டு கீழேயும் வந்து துளசி மாடத்துக்கு கீழேயும் ஒரு சின்னதாக வந்து ஒரு கோலம் போட்டு விட்டுட்டேன். அப்படியே எங்கே பார்த்தாலும் வந்து பூவெல்லாம் எல்லாத்தையும் வந்து அப்படியே வச்சு விட்டுட்டேன். இங்கே வந்து அந்த துளசி கீழே வந்து ஒரு சின்னதாக வந்து உருளி வந்து வச்சு அதில் வந்து பூவெல்லாம் போட்டிருப்பேன். ஏன்னா இது வந்து தண்ணியை வந்து காக்கா குருவிலாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கும். அதனால வந்து இந்த இடத்துல வந்து வச்சிருது. கொஞ்சம் பூவெல்லாம் நான் அள்ளி வெளில போட்டும் பரவாயில்லன்னு இருந்தாலும் அப்படியே காக்கா குருவி குடிச்சிட்டு போட்டுன்னு வைக்கிறது. அதோட வந்து நிலைவாசல்லாம் வந்து உள்ளேயும் எல்லாத்தையும் எல்லாத்தையும் சுத்தமாக வந்து க்ளீன் கழுவி விட்டுட்டேன். அதனால் எங்கே பார்த்தாலும் இங்கேயும் எல்லாம் வந்து காவியெல்லாம் வந்து தடவிட்டு நிலைக்கும் வந்து மஞ்சள்லாம் வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் வந்து வச்சு விட்டேன்.
நிலையில் வந்து மஞ்சள் தடவும் போது கொஞ்சமாக வந்து பால் கலந்து தடவிட்டால் நெக்ஸ்ட் வீக் வரையும் பளிச்சுன்னு இருக்கும். ஆல்ரெடி ஏற்கனவே பதிவில் வந்து சொல்லியிருக்கேன். நிறைய சிஸ்டர் வந்து நிலையிலலாம் மஞ்சள் தடவலாமான்னு ஒரு கொஸ்டின் ஒன்று இருக்குது. மஞ்சளுங்கிறது மங்களகரத்தை உண்டாக்குறது. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு கிருமி நாசினியாகவும் பயன்படுது. இது வந்து மெயினாக வந்து நிலைக்கு வந்து நம்ம தடவுறதுக்கு காரணமே இந்த கரையான்னு சொல்லி ஒரு மாதிரியாக மர மரஜாமான் எல்லாம் வைக்கும். அதுக்காக தான் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து மெயினாக வந்து பயன்படுத்தியிருக்காங்க. நம்ம இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தடவும் அவங்களாம் நிலம் ஃபுல்லாகவே அழகாக தடவி வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது முன்னோர்கள் பின்பற்றதை நம்ம வந்து இந்த காலகட்டத்தில் பின்பற்றிக்கிட்டு இருக்கோம். அப்படியே வந்து நிலைவாசலில் அங்கே காவிக்கிட்ட அங்கேயும் கோலம் போட்டு விட்டேன். ஆல்ரெடி வந்து ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, நிலை மேலே வந்து கோலம் போடாதீங்க சிஸ்டர்னு. அவங்க சொன்னதுலேருந்து இன்னும் காவி அடித்து கோலம் போடுறேன். நிலையில் போடுறதை விட அந்த காவியத்தில் போடும்போது ரொம்ப பார்க்க அழகாகவே தெரிஞ்சிச்சு. அங்கேயும் போட்டு விட்டு பக்கத்தில் உள்ள முருகர், பிள்ளையார் எல்லாருக்கும் வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையும் வந்து வச்சுட்டு எல்லாருக்கும் வந்து பூ அப்படியே நிலைக்கும் வந்து எல்லாம் வந்து மஞ்சள் குங்குமம் பூ எல்லாம் வச்சுட்டு மாவிலை தோரணம்லாம் வந்து எல்லாம் போட்டு விட்டேன். இங்கே வந்து நிலைக்கிட்டேயும் வந்து ஒரு உருளி ஒன்று வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக வந்து மஞ்சளும் பச்சை கற்பூரம் கலந்து வந்து அதில் வந்து பூ போட்டுருப்பேன். கொஞ்சம் நறுமணமாக இருக்கட்டும்னு. மஞ்சள்லையும் பார்த்தா எப்போதும் அர்த்தர் கலந்து தான் வந்து மஞ்சள் வந்து நிலைக்கெலாம் வைப்பேன். மீதி உள்ள அந்த மஞ்சளை என்ன பண்ணுவேன்னா தண்ணியை கரைச்சி வந்து வாசல்லாம் ஃபுல்லாக தெளித்து விட்ருவேன். அதோடு வந்து கோமியமும் தெளிப்பேன். கோமியம் தீர்ந்துட்டு அதனால் வந்து கோமியமும் எப்போதும் வந்து தெளித்து விட்டுருவேன். ஏன்னா எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் பண்ணுவேன். எல்லா வேலையும் வந்து இப்போ வந்து கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சுட்டு பூஜை பண்ணுற டைமும் இருக்குது. இப்போ வந்து விளக்கை வந்து ஏற்றி வச்சுட்டு கிருஷ்ணருக்கு வந்து நெய்வேத்தியமாக பாயசமும் ஜலமும் வச்சுட்டேன். அதோட வந்து இங்கே வந்து தூபம் மட்டும் போட்டு விட்டுறேன். சூரிய பகவான் வந்துட்டார், அவருக்கும் சேர்த்து அப்படியே வந்து தூபம்லாம் வந்து வாசலில் போட்டு விட்டேன். வாசலில் வந்து காட்டும் போது எல்லா பிளேஸ்லேயும் வந்து வாசலில் வந்து காட்டுங்க. ஏன்னா வந்து நைட்டு நம்ம தூங்கிட்டு காலைல எழுந்திரிக்கும் போது நெகட்டிவ் எனர்ஜிங்கிறது வந்து வாசலில் அதிகமாகவே இருக்கும். அதனால தான் வந்து காலைல எழுந்திரிச்சோன்னே ஃபஸ்ட்டு வந்து வாசலை க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து கோலம் போடுறது. அதோட வந்து வாசலில் உள்ள அந்த பிள்ளையாருக்கும் எங்கே பார்த்தாலும் வந்து ஃபுல்லாக வந்து தூபம் காட்டணும். வீடு கா வீட்டுக்குள்ளே காட்டும் போது மூலை முடுக்கு எங்கே பார்த்தாலுமே காட்டுங்க. எல்லா இடத்துலையும் வந்து காட்டுங்க. மெயினாக வந்து பசங்க படிக்கிற இடத்துலலாம் வந்து தூபம் வந்து காட்டுங்க. புக்ஸ் எல்லாம் அடுக்கி வச்சுருப்பாங்களா அந்த இடத்துலலாம் காட்டுங்க. அதோட முருகருக்கு நிலைவாசலுக்கு வந்து அழகாக மாவிலையெல்லாம் எல்லாம் கட்டி விட்டுட்டேன். அதோட வந்து அங்கேயும் வந்து தூபம்லாம் காட்டிட்டேன். நான் எப்போதுமே வந்து நிலை பூஜை பண்ணும் போது வெள்ளிக்கிழமையிலும் சரி சனிக்கிழமையிலும் சரி இந்த மாதிரி வந்து பாவை விளக்கு வந்து ரெண்டு வந்து வாசலில் வந்து ஏற்றி வச்சிருவேன். வீட்டுக்குள்ளே வந்து புத்தர் இருக்கார், அவருக்கும் வந்து தூபம் வந்து காட்டிக்கிறேன். இதோட நிலைக்கு வந்து எப்போதுமே வந்து அஞ்சு முக ஆரத்தி வந்து எடுத்துருவேன். அப்படியே பக்கத்தில் உள்ள முருகருக்கும் வந்து ஆரத்தி எடுத்துக்கலாம்.
இதோட வந்து நிலையிலலாம் பார்த்தா இந்த ஸ்ரீ சக்கரம்லாம் ஒட்டியிருக்கேன். அதுக்கெலாம் வந்து ஃபுல்லாக வந்து அந்த ஐந்து முக ஆரத்தியை வந்து காட்டிக்கலாம். இந்த புரட்டாசி மாதம் வந்து சில பேருக்கு வந்து படையல் போடுற பழக்கம் இருக்காது. அப்படியே இல்லாதவங்க வந்து சனிக்கிழமையில ரொம்பவே எளிமையான ஏதாவது உணவு வந்து ஏழுமலையானுக்கு வச்சுட்டு இரண்டு வந்து மாவிளக்கு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கள். ரொம்பவே சிறப்பு, ரொம்பவே எளிமையான தெய்வம். எல்லாருக்குமே ஐயனுடைய அருள் முழுமையாக நிறையட்டும். பாய்.